ஒரு கூட்டணி தர்மத்தில் அவங்க இருந்தவங்கள கூப்பிட்டு சேர்த்துக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையே நான் யாரையும் நம்பி இல்லை நான் மக்களை நம்பி தான் செல்லூர் ராஜா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே தேர்தல் வாக்குறுதி வந்து பலமா இருக்கு அதே போல கூட்டணி பலம் வந்து கொஞ்சம் குறைவா தானே சார் எங்களுக்கு கூட்டணி பலம் வந்து குறைவே கிடையாது நீங்க என்னன்னா நீங்கள் அதை தவறாக எடை போடுறீங்க எங்க தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எப்படி கூட்டணி வச்சாரு பெரிய பெரிய கட்சியோட கூட்டணி இருந்துச்சா சாதாரண காக்கா தேக்கா காக்கா தேக்காங்க பா நெடுமானு நீ பார்த்தீங்கன்னா பா நெடுமானு இது மாதிரி தெரியாத கட்சியெல்லாம் சேர்த்து தான் நடத்தினார் அது அதிகமான எழுபத்தி ஏழை காட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழை காட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அதிகமான சீட்டுகளை வாக்குகளை பெற்றார் தொகுதிகளை பெற்று வெற்றி பெற்றார் எம்ஜிஆர் தான் எம்ஜிஆர் மாதிரி தானே அண்ணா திமுக என்பது அன்றைக்கு பதினேழு லட்சம் தொண்டர்கள் அன்றைக்கு அடுத்து எங்க அம்மா காலத்துல ஒன்றரை கோடி தொண்டர்களாக இருந்தாங்க இன்னைக்கு ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்க எங்க குடும்பம் சம்பந்தம் பண்ணியிருப்பாங்க கட்சியில இருக்கவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தம் பண்ணிருக்காங்க என்ன சொல்றீங்க அப்படி இருக்கும்போது அப்ப விரிந்து பறந்து இருக்கிறது இயக்கம் படியுது தமிழ்நாட்டிலே பெரிய கட்சி அதிமுக எங்களோட கூட்டணி வைக்கிறது கூட்டணி பலம் எந்த அண்ணன் இந்திரா காந்தி பிரதமர இருக்கார் டாக்டர் கலைஞர் அவரு தமிழகத்துடைய முதலமைச்சரார் ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கிறாங்க பெரும்பெரும் தலைவர்களா இருக்காங்க அப்படி இருந்த அந்த கூட்டணி நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு இல்லையா கூட்டணி பல பார்க்க மாட்டாங்க மக்கள் தேர்தல் நேரத்துல மக்களுடைய மனநிலை கடந்த ஐந்து ஆண்டுகளில் யார் எப்படி ஆட்சி செஞ்சாங்க அதுக்கு எப்படி ஆட்சி அப்படின்றதான் அப்படிதான் அப்படி அப்படித்தான் பார்த்து இன்னைக்கு மக்கள் எல்லாம் நாங்க போற இடங்கள்லாம் ஏகோபித்த வரவேற்புல இருக்காங்க இவங்களும் அள்ளி அள்ளி குடுக்கறாங்க திமுகவா பரிசுகளை அள்ளி கொடுக்குறாங்க நேற்றைக்கு பாத்தீங்கன்னா நேற்றைக்கு முந்தினா சென்னை அண்ணா நகர்ல அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பேர் சொல்லலை காத்து கொடுக்குறாரப்பா சீர் மாதிரி கொடுத்து விடார் தெ தென் மாவட்டங்களில் சீர் கொடுக்கிற மாதிரி சீர் மாதிரி கொடுத்து விடுறார் நான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் நல்லதே மக்களுக்கு செய்திருந்தார் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இவ்வளவு பரிசு பொருள் கொடுக்கணுமா அதே மாதிரி எத்தனை பேர் கொடுக்குறாங்க அன்னைக்கு படிப்படியா எல்லாமே வந்துகிட்டு இருக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் தெரியுது நம்முடைய பலம் நமக்கு தான் தெரியும் மக்களுடைய பலம் நமக்கு தெரியும்ப்பா நம்ம ஆட்சி அதிகாரம் நம்ம இதுல இருக்கோம் நம்ம சாதனை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது மக்கள் கோரிப்புல இருக்காங்க ஏதாச்சும் கொடுத்து மக்கள் மாறுவாங்களான்னு நினைக்கிறாங்க இது ஒரு சான்றுக்காக சொல்றேன் மக்கள் தான் பலம் மக்கள் தான் எஜமானர் தேர்தல் நேரத்துல என்னதான் பணம் கொடுத்தாலும் என்னதான் பொருள் கொடுத்தாலும் மக்களை யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க யாரு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஆதரிப்பாங்க ஒரு கூட்டணி தர்மத்துல அவங்க இருந்தவங்க கூப்பிட்டு சேர்த்துக்கணும்னு நினைக்கிறது தப்பு

நான் யாரையும் நம்பி இல்லை நான் மக்களை நம்பித்தான் மேற்கு தொகுதி மக்கள் தான் என்னைய இந்த நிலைக்கு உயர்வாக்கியிருக்காங்க செல்லூர் ராஜா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால நான் சாதாரண ஒரு கவுன்சிலராக இருந்தேன் இடைத்தேர்தலில் கொடுத்தாங்க வெற்றி வாய்ப்பு எழுந்தேன் மேயர் தேர்தலில் கொடுத்தாங்க வெற்றி வாய்ப்பு எழுந்தேன் எதை நான் ஊருக்கும் உறவுக்கும் தெரிஞ்சவனா இருந்தேன் என்னை உலகறியே செஞ்சவங்க எங்கள் அம்மா இங்கே சீட்டு கொடுத்து இந்த தூய் மக்கள் தானே என்னை உலக அறிய செஞ்சாங்க மூணு தடவை என்னை ஜெயிக்க வச்சிருக்காங்க